கிட்டத்தட்ட ஒரு 10,000 கொட்டை போட்டிங்கன்னா இப்போ 1 லட்சம் ரூபா மேலே காசு வரும்.
காசு
எடுத்து இப்போ நாங்கள் கொண்டு போயிட்டு பணங்களை போட்டோம்னா ஒரு 3 மாதத்தில் எல்லாம் காசாக போயிடும்.
காசாக போயிடும் என்ன?
ஓ, இந்த பாருங்க,
ஆமாம். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு விலங்கு.
நாங்கள் சாப்பாட்டுக்கு எடுக்கலாம்.
ஆமாம்
மற்றது காசு இதை விற்று போட்டு காசாக்கி வேறு வேறு சாமான்கள் வாங்கலாம்.
ஆமாம் ஆமாம்.
அப்போ
உலகெங்கும் பரந்து வாழும் தமிழ் பேசக்கூடிய உறவுகள் அனைவருக்கும் அன்பானவன் ஆர்ஜே மிதுவின் பணிவான வணக்கங்கள். இன்றைய தினமும் நாங்கள் ஒரு சுவாரஸ்யமான காணொளி தொகுப்போடு உங்களை சந்திக்க வந்திருக்கின்றோம். அந்த வகையில் நாங்கள் இப்போ வந்து மட்டக்களப்பு மாவட்டத்தினுடைய படுவான் பிரதேசத்துக்குள்ளே இருக்கக்கூடிய கட்சேனை என்கின்ற இடத்துக்கு தான் நாங்கள் இப்போ வந்திருக்கிறோம். இங்கே வந்து நாங்கள் வந்து ஒரு வீடியோ காணொலி ஒன்று எடுப்போம் அப்படின்ட்டு நாங்கள் வந்து வெள்ளம் தானே இப்போ சரியான மழை பெஞ்சு கொண்டிருக்குது, அப்போ மீன் பிடிச்சு கொண்டிருக்காங்க, அப்படியானவங்களை ஒரு வீடியோ எடுத்து போடுவோம் அப்படின்னு நினச்சிட்டு நாங்கள் பைக் எடுத்துகிட்டு கிளம்பிட்டோம். ஆனால் இங்கே வந்து பார்த்தோம்னு சொன்னால் நாங்கள் நினைச்ச அளவுக்கு வெள்ளம் இல்லை, ஆனால் நிறைய மழை பெய்யுது. வருங்காலத்தில் வந்து இன்னொரு 2-3 நாள் இப்படி மழை பெய்யுமா இருந்தால் கட்டாயமாக நிறைய வெள்ளம் பிடிக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகளும் இருக்குது. அப்படியே நாங்கள் பார்த்துட்டு சரி நமக்கு இன்றைக்கி கண்டென்ட் இல்லை அப்படின்னு நினைச்சிட்டு வரக்குள்ளே தான் பார்த்தா ரோட்டோரமாக கிடக்குற இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும் நிறைய பனைமரம் இருக்குது. அப்போ ரோட்டோரமாக இருக்கிற பனம்பருப்புகளை ரெண்டு அண்ணாமார்கிட்ட இருந்து புறக்கி கொண்டிருக்காங்க. என்ன விஷயம்னு நமக்கு தெரியலை. போன நாங்கள் திரும்பி பைக்கை திருப்பிட்டு வந்து, அண்ணா என்னத்துக்காக வேண்டி இதை புறக்கிறீங்க, என்னத்துக்காக வேண்டி இந்த பனம் பருப்புகளை நீங்கள் சேகரிக்கீங்க அப்படின்னு கேட்டதுல நிறைய விஷயங்களை அவங்க சொல்கிறதுக்கு ஆரம்பித்தாங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே வந்து பாருங்கள். நிறைய விஷயங்கள் இதுவும் உங்களுக்கும் பிரயோசனப்படத்தக்க ஒரு விடயங்களாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் எங்களோட சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்திருக்கீங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கோனையும் கிளிக் பண்ணிக்கொள்ளுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இந்த மாதிரியான வீடியோஸ் உங்கள் ஃபோனுக்கும் நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நாங்கள் அப்படியே பார்த்தோம்னு சொன்னால் உங்களுக்கு விளங்கும் இங்கே ஏரியா ஃபுல்லாக வந்து நிறைய பனைமரம் இருக்குது. எல்லா பனைமரத்துக்கு கீழேயும் நிறைய பனம்பருப்புகள் அப்படியே பனம்பழங்கள் விழுந்து பனம்பருப்புகள் அப்படியே கிடந்து சும்மா வீணாக முளைச்சி கொண்டிருக்குது. இந்த இப்படி இருக்கிற சந்தர்ப்பத்தில் தான் இங்கே பார்த்தோம்னு சொன்னால் அண்ணா வந்துட்டு நிறைய பனம்பருப்புகள் அப்படியே சேகரித்து கொண்டிருக்கார். அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
என்ன மாதிரி அண்ணா?
ஓ சொல்லுங்க.
இதை வந்து உங்களுடைய சைட்டில் அடிச்சு கொள்ளுங்களா? ஒண்ணா ஆமாண்ணா.
சொல்லுங்க. ஓ,
என்ன காரணத்துக்காண்டி எங்களோட ஏரியாவில் கிடக்கு பனம்பருப்பெல்லாம் முறைக்கு கொண்டிருக்கீங்க?
இது என்னடா அம்பி, இது சும்மா கிடந்தா இப்படியே வீணாக போகிறது.
ஆமாம் ஆமாம். என்ன நீங்கள்?
நாங்கள் கொண்டு போய்ட்டு என்ன செய்வோம், இதை வந்து வரம்பு மாதிரி அப்படியே மண்ணை வெட்டி போட்டோம்னால் சரியாக 3 மாதத்தால் கிழங்கு வரும், பனங்கிழங்கு வரும்.
ஆமாம் ஆமாம்
இப்போ வந்து அதுலேருந்து பூரா அதுவும் எடுக்கலாம்.
ஆமாம்
இது வந்து இப்போ சில ஆட்களுக்கு விளங்காது என்ன செய்கிறேன்ட்டு, அப்படியே வீணாக போகிற இந்த மாதிரி அப்படியே கீழே அப்படியே பெருசாக வரும்.
ஆமாம் ஆமாம். இந்த வருது என்ன? ஆஹா ஆஹா.
வந்தால் ஒரு பனங்கிழங்கு 10 ரூபா விற்கணும்,
ஆமாம். ஒரு பனங்கிழங்கு 10 ரூபா படி.
10 ரூபா விற்கணும்.
சும்மா ரோட்டில் கிடக்கத்த பிறகு கொண்டு.
சரியா? ரோட்டில் கிடக்கிறவரை தானே.
ஆமாம்.
இதை எடுத்து இப்போ நாங்கள் கொண்டு போயிட்டு பணங்களை போட்டாங்கன்னா ஒரு 3 மாதத்தில் எல்லாம் காசாக போயிடும்.
ஆஹா காசாக போயிடும் என்ன?
ஓ, இந்த பாருங்க
ஆமாம், இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு விளங்கும், நிறைய பனம்பருப்புகளை சேகரிச்சிருக்காங்க. இவங்க வந்து வந்த விளக்கம் வேறே. ஆமாம், இவங்க வந்து சோழன் எடுத்து கொண்டு விற்கிற ஒரு ஐடியாவில் வந்திருக்காங்க. வந்த இடத்துல சோழன் கிடைக்கல. அப்போ ரோட்டில் வந்திருக்கக்குள்ள இப்படி ஒரு இடத்துல வந்து ஓ இப்படி ஒரு ஐடியா வந்து இவங்களுக்கு புதுசாக தோணிருக்கு.
ஐடியா.
அப்போ இதை உடனே தங்களோட சாதகமாக பயன்படுத்தி கொண்டு இப்போ வந்து நிறைய பனம்பருப்புகளை இங்கே உண்மையில் நிறைய பேருக்கு தெரியாது இப்படி ஒரு விஷயம் இருக்குது, இப்படி இதுல இருந்து நாங்கள் லாபத்தை எடுத்துக்கொள்ளலாம் என்ற விஷயம் வந்து நிறைய பேருக்கு தெரியாது என்ன?
ஓ, விளங்காதோ? விளங்காது.
ஆமாம், அதால் இந்த பனம்பருப்புகள் எல்லாம் என்ன நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னாலே தெரியும், இதில் சின்ன சின்ன பனங்கண்டுகளாக நிறைய பனங்கண்டுகள் இங்கே
எல்லாம் மூளை வந்துட்டு சும்மா ரோட்டில் கிடந்து.
முளை வந்துட்டு அப்படி கிடக்குது. அண்ணா, இந்த பிஸ்னஸ் நீங்கள் ஏற்கனவே செய்திருக்கீங்களா?
இல்லை இல்லை, இது வந்து எங்களோட தோட்டத்தில் இருந்து எடுத்து போட்ட நாங்கள்.
ஆஹா
இப்போ நாங்கள் இடம்பெயர்ந்து வந்து இருக்கிறபடியாக அந்த ஏரியாவில் இப்போ இல்லை, இப்போ நாங்கள் இருக்கிற ஏரியாவில் இல்லை.
ஆஹா.
அப்போ இது எங்களோட எல்லாத்துக்குமே இது வந்து உதவும். இப்போ நாங்கள் சாப்பாட்டுக்கு எடுக்கலாம், மற்றது காசு இதை விற்று போட்டு காசாக்கி வேறு வேறு சாமான்கள் வாங்கலாம்.
ஆமாம் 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 ஆமாம்
அப்போ விஷயம் தெரியும் தானே. அப்போ நாங்கள் வரும்போது ரோட்டோரத்தில் சும்மா கிடந்தது. அப்போ இதை எடுத்தால் ஏதாவது செய்யலாமான்ட்டு எங்களுக்கு தெரிஞ்சபடியாக எடுத்துகிட்டு போகிறோம்.
ஆமாம் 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 ஆமாம், கண்டிப்பாக.
இப்போ தெரியாத ஜனங்கள் சும்மா எறிஞ்சு விட்டுது சும்மா வீசி திருப்பாங்க.
அதான் அதான் அதான்.
ஓ
இல்லை, உண்மையில் நிறைய பேர் வந்து நம்ம ஏரியாவுக்குள்ளே வந்து தொழில் வாய்ப்பு இல்லாமல் அன்றாட சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் எல்லாம் நிறைய பேர் இருக்காங்க.
ஆ ஓ ஓ
என்ன அப்படியானவங்க இப்படியான முயற்சிகளில் ஈடுபட்டு சும்மா ரோட்டில் கிடக்கிற பனம்பரப்பை எடுத்துக்கொண்டு தங்களோட முயற்சி தானே என்ன?
ஆ ஓ, இது நம்மளோட முயற்சி தான்.
அதான் நம்மட வளவுக்குள்ளே கொண்டு போயிட்டு இதை ஒரு பாத்தி மாதிரி இதை என்ன?
ஆ ஓ, சும்மா போட்டுட்டால் இந்த மழை வரி தானே, மாரி காலத்தில் இந்த மழை காலங்களில் போட்டுட்டால் இப்போ தண்ணி ஊற்ற தேவையில்லை, அப்படியே வந்துடுவார்.
அதான். ஆமாம், நல்ல மழை. ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆஹா
அப்படியே வந்தால் 3 மாதத்தால் நீங்கள் கலட்டும் போது கிட்டத்தட்ட ஒரு 10,000 கொட்டை போட்டிங்கன்னா
ஆ ஆ ஆ ஆ
இப்போ 1 லட்சம் ரூபா மேலே காசு வரும்.
காசு பார்க்கலாம்.
ஓ, சும்மா இல்லை.
அதான் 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 3 மாசத்துக்கு அதுக்கு தண்ணி அடிக்கிற அப்படி இப்படி என்று.
ஓ, இல்லை இல்லை, ஃபஸ்ட் டைம் வந்து கொஞ்சம் பார்க்கணும்.
சரி. ஆமாம்,
இப்போ இந்த டைமில் தண்ணியே தேவையில்லை, மழை பெய்கிறபடியாக அது ஆட்டோமேட்டிக்காக அப்படியே வந்துடும் முளை.
தண்ணி தேவையில்லை. ஆமாம் ஆமாம். இதில் வந்து இப்போவே வந்து நல்லா முளை பிடிச்சிட்டு தானே?
இந்த பாருங்களேன். ஓ, பிடிச்சிது. இப்படியே கொண்டு போய் மண்ணில் இப்படியே வைக்க அவர் வாழ அப்படியே கிழங்கு விட்டுரு போயிடுவேன்.
ஓ மண்ணில் அப்படியே.
இது ஆங்கிழங்கு, இது அப்படியே வருவேன்.
ஆஹா, okay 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 okay. இந்த விஷயம் பற்றி எந்த ரிலேட்டிவ் ஒரு ஆளும் என்னிட்ட வந்து ஒரு 2 கிழமைக்கு முன்னுக்கு, நான் யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணி இன்னும் 1 மந்த் ஆகல, அப்போ அதுக்கு முன்னாடியே வந்து சொல்லியிருந்தார், தம்பி நீங்கள் இப்படி நம்ம ஏரியாக்குள்ளே நிறைய பனம்பருப்புகள் அப்படி இப்படி எல்லாம் பனைமரங்கள் எல்லாம் இருக்குது, அப்போ நீங்கள் இது ஒரு வீடியோ எடுத்து நீங்கள் போடணும், நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தேன்.
ஆ ஆ ஆ, அது நல்ல வேலை அது.
ஆமாம். அப்போ நானும் இன்னைக்கு எதிர்ச்சியாக தான் இந்த ரோட்டில் இப்படி வந்து கொண்டிருந்தேன். உங்களை கண்டு நான் உங்களை தாண்டி போயிட்டு நான் விஷயத்தை பிடிச்சிட்டேன்.
ஆ, நாங்களும் ஒரு எதிர்ச்சியாக தான் இப்போ வரும்போது இது எடுக்கணுமென்ட்டு வரல.
நீங்கள் ஆமாம் ஆமாம்.
இப்போ உங்களோட நேரமோ உங்களோட நேரமோ தெரியாது.
ஓகே ஓகே ஓகே.
இப்போ வீணாக போகிறது இது காசாக போகும்.
ஆமாம்.
ஆமாம் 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 ஆமாம்.
இன்னும் ஒரு 3-3 மந்தில் எங்களுக்கு இது காசாயிரும்.
Okay okay.
அதே மாதிரி நாங்கள் இப்போ இந்த பனங்கிழங்கு வந்து மற்ற கிழங்குகளை விட வித்தியாசமானது. இது சாப்பிடணும்.
வித்தியாசமான இதில் சாப்பிடணும் என்னண்ணா?
ஓ, இதில் வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது.
ஆஹா ஆஹா
ஓ, பனங்கிழங்கு சும்மா நல்லது. ஆமாம், இந்த யாழ்ப்பாணத்தில் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வீடு பனந்தோட்டம் தான், எல்லாம் பனை மரம் இல்லாத வீடு இருக்காது.
ஆஹா அண்ணா அப்படி என்னண்ணா?
ஓ, அப்படி ஒரு இது.
ஆஹா ஆஹா. இதில் வந்து என்னென்ன மாதிரி அண்ணா ஏதும் வருத்தங்களுக்கு அப்படி இல்லைண்ணே?
சி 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 அப்படி அண்டி இல்லை.
ஆஹா
இந்த பனங்கிழங்குல நிறைய இதுகள் இருக்குது. என்ன நேச்சுரலில் வந்து நல்ல சாமான் இது.
ஆஹா. அப்படி என்ன?
ஓ, மற்ற கிழங்குகளை விட இது கொஞ்சம் நல்லது.
ஓ, யாழ்ப்பாண பக்கம் வந்து இதில் பனை
ஓ, இதில் நிறைய பனங்காட்டியில் வந்து பனைமரத்தாலேருந்து வந்து பினாட்டு போடுறாங்க.
நாட்டு போடுவாங்க.
ஓ, பனங்காட்டி செய்கிறாங்க.
ஓ ஆமாம்
அந்த மாதிரி பனங்கிழங்கு மரம் அந்த பூரான்னு எடுக்கிறவங்க, அப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது இதில்.
ஆமாம் ஆமாம்
இது சும்மா ரோட்டோரம் கிடக்கிறது தான், ஆனால் பயன்படும்.
ஆமாம் ஆமாம். அதான் அதான் பயன்படும் என்னண்ணா? ஓ
விஷயம் இனி தெரிஞ்சவங்க எடுத்து இதை சேகரித்து இந்த மாதிரி ஒரு இதுக்கு வாங்க.
ஆமாம் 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 ஆமாம். கண்டிப்பாக கண்டிப்பாக.
உணவு சும்மா வேலை இல்லாமல் இருக்கிறார்கள், அவங்களுக்கு உதவும்.
ஆமாம், உதவும் கண்டிப்பாக.
ஓ, பெண்கள் செய்யலாம்.
அண்ணா வந்து ஆமாம், அண்ணா வந்து நிறைய காய்ச்சி கொண்டிருக்கார்.
ஓ,
ஆனால் நம்மளோட வீடியோவுக்கு முகம் கொடுக்குறாரு இல்லையா, அவர் வேலையை என்னதான் நம்ம ஒரு இதுக்குள்ளே போகிற வேண்டாலும் நம்மளோட வேலையை நம்ம பார்க்கணுன்ற மாதிரி தான் அண்ணாட வேலை நடந்து கொண்டிருக்கு.
அதான் அதான்.
வேலையோட வேலையாக கதைச்சு கொண்டு அப்படி செய்கிறார். உண்மையில நல்ல ஒரு முயற்சி ஒன்றுது. இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அம்பலாந்துறை, மட்டக்களப்பு மாவட்டத்தினுடைய அம்பலாந்துறை கச்சேனை பகுதியில் தான் இப்படி நிறைய ரெண்டு பக்கமும் ரோட்டோரத்தில் வந்து யாழ்ப்பாண பக்கம் இருக்கு எப்படி இருக்குமோ அதே மாதிரிக்கு இங்கேயும் வந்து நிறைய பனை மரங்கள் நிற்கிது. நிறைய எல்லா பனை மரத்துலேயும் வந்து நிறைய காய்கள் காய்க்குது, பனம்பழம் விழுது. ஆனாலும் கூட சும்மா வீணா நிலத்தோடு அப்படியே முளைச்சித்து அப்படி போகிற மாதிரி தான் இங்கே இருக்கக்கூடிய எல்லாமே இருக்குது. ஆனால் இப்படியான முயற்சிகளையும் செய்யலாம், இப்படியான தொழில்களையும் செய்து நாங்களும் வருமானம் ஈட்டலாம் என்ற வகையில் வந்து இப்போ இந்த அண்ணாவை நாங்கள் மீட் பண்ணதுலேருந்து எங்களுக்கு தெரிய வந்துச்சு. உண்மைக்கும் எங்களுடைய பிரதேசங்கள் இருக்கக்கூடிய நிறைய மக்களுக்கு இப்படியான விஷயங்கள் இருக்குது என்றது தெரியாது.
ஓ,
நிறைய பேருக்கு என்ன தொழில் செய்கிறன்றே தெரியாத அளவுக்கெல்லாம் நிறைய பேர் இருக்காங்க.
இருக்குது.
அப்படியானவங்க உண்மைக்கும் நீங்கள் இந்த மாதிரியான முயற்சிகளில் நீங்கள் ஈடுபடுவீங்களா இருந்தால் நிறைய வருமானம் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். தங்களோட இதுக்கண்டு செலவு பாடுகள் அது இதுன்னு சொல்லி எல்லாமே குறைவு, செலவுன்றது இல்லை.
செலவு ஒன்றும் இல்லை.
நம்ம ஒரு நாள் மெனக்கட்டோம்னு சொன்னால் 3 மாதத்துக்கு முன்னாடி அதுவாகவே எங்களுக்கு சாப்பாடு போடுற அளவுக்கு அது ஒரு வருமானத்தை ஈட்டி தரக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஏதாவது ஒரு சின்ன கடையை வச்சு கொள்ளலாம், ஒரு தொழிலை தொடங்கலாம்.
ஆமாம், ஏதாவது ஒரு ஆமாம் ஆமாம் ஆமாம்
இதில் வாரதை 3 மாதம் பொறுத்து இருந்தால் ஏதாவது ஒரு தொழிலை தொடங்கலாம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அண்ணா வந்து ஃபுல்லாக வேலையிலே நிற்கிறார்.
ஓ
இந்த ஓரளவுக்கு நான் பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும், அவங்க கொண்டு வந்த வாகனத்தில் ஏற்றிட்டாங்க, மெனக்கட்டிருக்காங்க இன்னைக்கு கொஞ்சம். பரவாயில்ல, அவர் முயற்சிக்கு வாழ்த்துக்கள் அண்ணா.
ஓ, உங்களோட.
சரி மக்களே, நாங்களும் இதோட வந்து எங்கள்கிட்ட இந்த வீடியோவை முடிச்சுக்கொள்ள இருக்கிறோம். இதே மாதிரி சுவாரஸ்யமான தகவல்கள் கேட்கணும்னு நினைச்சிங்கன்னு சொன்னால் மறக்காம எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இந்த மாதிரியான வீடியோஸ் உங்கள் ஃபோனுக்கும் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். ஓகே, இந்த தகவலோட இன்றைய காணொலியை நாங்கள் முடிச்சுக்கொள்கிறோம். மீண்டும் மற்றும் ஒரு சுவாரஸ்யமான காணொலி தொகுப்போடு உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றோம். நன்றி.